முதுமை மற்றும் உடல்நலக்குறைவால் உயிரிழந்த பாப்பம்மாள் பாட்டிக்கு பிரதமர் மோடி, முதலமைச்சர் ஸ்டாலின், அன்புமணி உள்ளிட்டோர் இரங்கல். தேர்தல் பத்திரம் மூலம் மிரட்டி பணம் பறித்த புகாரில் நடுவண் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மீது வழக்கு பதிய பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் ஆணை. நாமக்கல்லில் சிக்கிய கொள்ளையர்களில் 2 பேர் வானூர்தி மூலம் சென்னை வந்ததாக தகவல். எங்கெல்லாம் கொள்ளையடித்தார்கள் என தீவிர விசாரணை. லெபனான் தலைநகர் பெய்ரூட் மீது நேற்றிரவு இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 300 பேர் பலி. 1000ஐ கடந்தது மொத்த பலி எண்ணிக்கை. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே சுற்றுலா பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் தனியார் பள்ளி மாணவர்கள் 15க்கும் மேற்பட்டோர் காயம். வார விடுமுறையையொட்டி சென்னையிலிருந்து பிற பகுதிகளுக்கு 325 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக போக்குவரத்து துறை தகவல். குமரி, நெல்லை, தென்காசி, தேனி உள்ளிட்ட 17 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. உடுமலை அமராவதி அணையிலிருந்து ஆயக்கட்டு பாசன பகுதிகளுக்கு வினாடிக்கு 700 கன அடி தண்ணீர் திறப்பு. ரஷ்யாவுடனான போரில் வெற்றி பெறுவதற்கான திட்டத்தை டிரம்பிடம் சமர்ப்பித்து ஆலோசித்ததாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தகவல். சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு 40 ரூபாய் குறைந்து ஒரு பவுன் 56,760 ரூபாய்க்கு விற்பனை.